எம் மீது மேற்கொள்ளப்பட்ட வன்கொடுமைகளுக்கும் எமது இனத்தின் மீது ஏற்பட்ட அழிப்புகளையும் செம்மணியிலே சாதாரணமாக தோண்டப்பட்ட அந்த புதைகுழியில் இன்று 102 எலும்புக்கூடுகள், சிறிய பிள்ளைகள் உட்பட பலருடைய எலும்புக்கூடுகள் தோண்டப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவிலே தோண்டப்பட்ட எலும்பு புதைகுழியிலே பல எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றது. பல்வேறு இடங்களிலே இலங்கையை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களாலும் அவர்களது கட்டுப்பாட்டுக்குள் இருந்த இராணுவத்தினாலும் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு எதிராக சரியான முறையிலே நீதி வேண்டும். அந்த நீதியினை இருட்டு அறையிலே தேடாது வெளிச்சத்திலே வைத்து தேட வேண்டும் என்று நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே எங்களது கோரிக்கையாக முன்வைத்துக் கொண்டு.
இன்றைக்கு இந்த தீப்பந்த போராட்டமானது உலகத்தினுடைய கவனத்தை திரும்ப ஒரு முறை ஈர்க்கும் வண்ணமாக நடைபெறுகிறது. கருப்பு ஜூலையிலே 83ஆம் ஆண்டு எங்களுடைய மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாரிய கொடுமைகளை வருடா வருடம் நாங்கள் ஜூலை மாதத்தில் நினைவு கூறுகிறோம். மிக மோசமான வன்முறைகள் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. ஜூலை 83 மட்டுமல்ல, அதற்கு முன்னர் கூட 56ஆம் ஆண்டிலே, 58ஆம் ஆண்டிலே, 81ஆம் ஆண்டிலே, 77ஆம் ஆண்டிலே, 83 மிகவும் மோசமான முறையிலே எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். இலங்கையிலே தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நாங்கள் நடத்துகிற போராட்டங்கள் பல வடிவங்களை பெற்றிருக்கிறது. இதற்கு நிவாரணம் தேவை. இதன் காரணமாகத்தான் இந்த அடக்குமுறைக்கு எதிராக வேறு வழி இல்லாமல் எங்களுடைய இளைஞர்கள் ஆயுதங்களை கூட தூக்கி போராடினார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையாக இருக்கட்டும், வெவ்வேறு அமைப்புகளாக இருக்கட்டும், இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற இந்த அநீதிகளுக்கு பொறுப்பு கூறல் இருக்க வேண்டும் என்கின்றதை இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெறுகிற ஒரு போராட்டமாக இருந்தாலும் அண்மை காலத்திலே செம்மணியிலே 96ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எலும்புக்கூடுகள் சில கண்டெடுக்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது மிக அதிகளவான எண்ணிக்கையான எண்பு தொகுதிகளாக 100க்கு மேற்பட்டவை இப்பொழுது அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல வெளிப்பட இருக்கின்றன. இவையெல்லாம் இந்த மண்ணிலே தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் இனத்துக்கு எதிராக, தமிழ் இனத்தை அழிப்பதற்காக செய்யப்பட்ட கோர சம்பவங்கள் என்பதற்கு ஆதாரங்களாக இப்பொழுது மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆதாரங்கள் உலகத்திலே அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்பட வேண்டும். இவற்றை சரியான முறையிலே சர்வதேசம் ஆராய்வதற்கும் விசாரிப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் எந்த விதமான தடங்கல்களையோ தடைகளையோ விதிக்கக்கூடாது. வெளிப்படைத்தன்மையோடு இந்த விசாரணைகள் சர்வதேச ரீதியிலே நடைபெற வேண்டும் என்று நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். இந்த மனித புதைகுழிகள் அகழ்வாராய்வு செய்யப்படுகிற போது அதனை அகழ்வு செய்து அதனை பரிசோதிப்பதற்கு கூட இலங்கையிலே எந்த விதமான இலங்கை அரசினாலே அது செய்ய முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. தன்மை இலங்கை அரசாங்கத்திடமோ இலங்கையிலே இருக்கிற எந்த மருத்துவர்களிடமோ அகழ்வாராய்ச்சி செய்கிறவரிடத்திலேயோ கிடையாது. ஆகையினாலே சர்வதேச சமூகத்திடத்திலே இந்த அகழ்வுகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தகுதியுடையவர்களை உடனடியாக இலங்கைக்குள்ளே அனுமதிக்க வேண்டும். அது இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டும். இலங்கை அரசாங்கம் அனுமதித்து அவர்களை அழைத்தால்தான் அவர்கள் இதனை சரியான முறையிலே இந்த நிமிடத்திலே இருந்து இதனை ஆராய்ச்சி செய்ய முடியும். உங்களுக்கு இது சம்பந்தமான அருகதை கிடையாது, உங்களால் இது முடியாது, இது நிச்சயமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விடயம். யார் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும், எந்தெந்த அரசாங்கங்கள் எந்தெந்த இராணுவங்கள் இதனை செய்திருக்கிறார்கள் என்பது கண்டறியப்பட வேண்டும். உண்மை கண்டறியப்பட்டால் தான் நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்பட முடியும். ஆகையினாலே அரசாங்கம் நல்லிணக்கம் ஏற்படுகிறது, நல்லிணக்கத்துக்கு பாதகமாக நாங்கள் பொறுப்பு கூறலை செய்யக்கூடாது என்று சொல்லுவது அபத்தமான ஒரு கருத்து. உண்மையின் அடிப்படையிலே தான் உண்மையான நல்லிணக்கம் ஏற்பட முடியும். ஆகையினாலே இந்த உண்மைகளை கண்டறிவதற்கு இலங்கை அரசாங்கத்திலே தகுதி கிடையாது. ஆகையினாலே இதுக்கு தகுதி வாய்ந்த சர்வதேச ஆய்வாளர்கள் உடனடியாக வரவழைக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும். சர்வதேசத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வது, இப்படியான மிக மோசமான படுகொலைகள் நடந்திருக்கிற இந்த சூழ்நிலையிலே உங்களுடைய தகுதி வாய்ந்த அதிகாரிகளை இலங்கை அரசாங்கத்திடத்திலே கேட்டு இங்கே அனுப்புங்கள். இது சரியான விதத்திலே ஆராயப்பட வேண்டும். 83 ஜூலையிலே கொல்லப்பட்ட தமிழ் மக்கள் காரணமாக அதனை செய்தவர்கள் எவரும் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படவில்லை. இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகும் இதற்கான நீதியை நாங்கள் கோரி நிற்கிறோம். யுத்த காலத்திலேயும் விசேடமாக யுத்தத்தின் இறுதி கட்டங்களிலேயும் செய்யப்பட்ட மிக மோசமான படுகொலைகள் எவற்றுக்கும் எவரும் இன்னமும் பொறுப்பு கூறவில்லை. ஆகையினாலே இது சர்வதேச குற்றம்.
இது உலக அரங்கிலே மிகவும் மோசமான ஒரு இனப்படுகொலை. இந்த கொலைகளுக்கு, இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நிற்கிற ஒரு சமூகமாக இன்றைக்கு விசேடமாக கருப்பு ஜூலையை நாங்கள் நினைவு கூறுகிற போது திரும்பவும் நாங்கள் இதனை சர்வதேசத்திலே முன்வைக்கிறோம். கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெறுகிற போது இன்றைக்கு விசேடமாக இங்கே நெல்லியடி சந்தியிலே நாங்கள் இந்த கவன ஈர்ப்பை ஒரு தீப்பந்த போராட்டமாக நடத்துகிறோம். இதனை சர்வதேசம் திரும்பி பார்க்க வேண்டும். இலங்கை அரசாங்கம் நாங்கள் கேட்கிறவற்கு இடம் கொடுக்க வேண்டும். சர்வதேசத்தை முழுமையாக இதிலே ஈடுபடுத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம். நன்றி.